நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, கழுதையால் கிடைத்த ஞானம் இன்பமும் துன்பமும் வீடியோ பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. இரும்பு என்றாலே துருப்பிடிக்கத்தானே செய்யும், மரம் என்றாலே கரையான் அரிக்கத்தானே செய்யும். இதுபோல் வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்துதானே இருக்கும். சக்கரம் போல் சுழண்டு மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை என்ற சூட்சமம் தெரிந்து கொண்டால் துன்பங்கள் நம்மை துரத்தாது. ஞானி ஒருவரிடம் குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கு மேற்கொண்ட ஒருவர் வந்தார். தன் ஞானம் பெற விரும்புவதாகவும் தாங்களே குருவாக இருந்து ஞானத்தின் சிறந்த ஞானம் எதுவோ அதை கற்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அறிவுகள் மூலம் ஞானத்தை புரிய வைக்க முடியாது என அறிவார். அந்த ஞானி ஞானத்தை புரிய வைக்க அவரிடம் தினமும் உன் வீட்டு முன்னால் திண்ணையில் காலை முதல் மாலை வரை அமர்ந்து இருக்கும்படியும், அந்த வழியாக சலவை தொழிலாளி கழுதையின் மீது பொதிகை ஏற்றி வருவார் என்றும், காலையில் ஏற்றி வரும் பொழுது மாலையிலும் திரும்பும் பொழுதும் அதை கவனிக்கும்படியும் கூறினார். மறுதினம் பொழுது புலர்ந்தது. திண்ணையில் அமர்ந்திருந்தார். ஞானியிடம் வந்தவர் சலவை தொழிலாளி அழுக்கு பொதிகளை கழுதை மேல் ஏற்றி வந்தார். மீண்டும் மாலையிலும் சலவை செய்த துணிகளையும் ஏற்றிச் சென்றார். மறுநாள் ஞானியிடம் சென்றார். நீங்கள் சொன்னது போல் காலையிலும் மாலையிலும் கழுதைகள் சென்றதையும் திரும்பியதையும் கவனித்தேன். ஆனால் அதில் ஞானம் தொடர்பாக செய்து இருப்பது போல் தெரியவில்லை என கூறினான். நண்பனே, காலையில் கழுதைகள் அழுக்கு துணிகளை சுமந்து சென்றன. அப்போது அழுக்கு துணிகளை சுமக்கிறேன் என்று துன்பம் இல்லை. அதேபோல் மாலையிலும் சலவை செய்த சுத்தமான துணியை சுமக்கிறோம் என்ற இன்பமும் இல்லை. துன்பம் வரும்பொழுது அதிக துன்ப இன்பையும், இன்பம் வரும்பொழுது அதிக மகிழ்ச்சி இல்லாமலையும், இன்பம் துன்பம் இரண்டையும் நடுநிலையாக மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தி அந்த கழுதைகள் மூலம் தரும் ஞானம் என்றார் அந்த ஞானி. ஆம் நண்பர்களே, இன்பம் துன்பம் நாம் இடையில் தங்கிவிடுவதில்லை. இன்பம் வரும்பொழுது மனசு மகிழ்ச்சியில் அடைகிறது. ஆனால் துன்பம் வரும்பொழுது நம் இதயம் அதை ஏற்க மறுக்கிறது. இன்பம் வரும்போது வேளையில் நாம் அதை வரவேற்பது போல துன்பத்தையும் நாம் வரவேற்க வேண்டும். அப்போதுதான் நம் இதயம் இரண்டையும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ள முடியும். மக்களே, வாழ்க்கை நமக்கானது, புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.